இன்றைய தினம் வந்து கொழும்பு புதுக்கடை உசாவி முன்னாடி வந்து நிற்கிறோம், அம்ஷிகா பிள்ளைக்கான நீதி கேட்டு. முதலாவது சொல்ல விருப்பப்படுறது நான் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களோட நாட்டில் போயா தினத்தன்று மதுபானம் மூடணும், அது ஒரு சட்டம். மீன் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் ஒரு சட்டம். ஆனால் லமா லிங்கிக்கு அப்பயோஜனை அப்படின்ற தமிழில் எனக்கு சரியாக சொல்ல தெரியலை. ஸோ அதுக்கான ஒரு நீதியை வந்து யாருக்குமே தேட முடியலை, யாருக்கும் ஒழுங்கான ஒரு முறையில் கொடுக்க முடியலை. இதுதான் எங்களோட நாடா, இதுதான் எங்களோட சட்டமான்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இதுக்கு என்ன தீர்ப்பு தான் எங்களுக்கு வழங்க போகிறீங்க? இந்த முயற்சி இன்னும் தொடரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி தொடரும்னு சொல்லி நினைக்கிறீங்க. நான் அப்படி இருந்தால் ஒழுங்கான ஒரு தீர்ப்பு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு எங்களுக்கு தயவு செஞ்சு ஒழுங்கான ஒரு தீர்ப்பு எங்களுக்கு கொடுக்க வேணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு அம்சிகா பிள்ளை வந்து உயிரிழந்ததுக்கு காரணம் மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம் கேட்டு, நீதியை கேட்டு, அதை தயவு செஞ்சு நல்லபடியாக வழங்குமாறு உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இறந்து போன அம்சிகா மாணவியின் வழக்கு இன்னைக்கு எங்களுக்கு தெரியும். இந்த வழக்கில் தான் முதலாவது எடுத்து இந்த குற்றவாளிங்கிற சந்தேக நபரை வந்து விடுவிச்ச வழக்கு. இன்று தான் அந்த வழக்கு திருப்பி எடுக்கிறாங்க. நாங்கள் இன்று வந்திருக்கிறோம் இதுக்கு நீதியை கேட்டு. எங்களுக்கு தெரியும் இது சம்பந்தமாக ஒரு பல 3 மாதத்துக்கு மேலே நீதியே இல்லை. 10ஆம் மாதம் 23ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்துச்சு. இதில் வந்து கைது செய்யப்பட்டது வந்து அந்த பாடசாலையில் ஆசிரியர் ஒரு ஆள் கைது செஞ்சு அவரை வந்து 3 நாளில் விடுவிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் அந்த பாடசாலை நீட்டதுக்கு மேலே எப்படி அது நடக்குது? கல்வி அமைச்சு சொல்ற கல்வி அமைச்சுக்கு தெரியாது, சிறுவர் பாதுகாப்புக்கு தெரியாதாம், மனித உரிமை ஆணைக்குழுக்கு தெரியாதாம். இப்போ மாணவி ஒன்று இறக்க வேண்டுமா இப்படி தெரிய வர்றதுக்கு? இப்போ இந்த சம்பவம் சம்பந்தமாக எந்த அவதானம் நீங்கள் கொடுத்துருந்தீங்க? அதில் நாங்கள் சொல்றோம் இந்த மாணவிக்கு நீதி அவசியம். இப்போ எங்களுக்கு தெரியும் தற்போது இப்போ சில அரசு கட்சியில் ஒஃபிஷியல் ஃபேஸ்புக்கில் கூட இந்த ஒரு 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 சந்தேக நபர் சம்பந்தமாக அவர் குற்றவாளிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு காசு கொடுத்து விளம்பரம் செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. நாங்கள் உறுதியாக கூறுறோம், சிறுவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவங்கள் சம்பந்தமாக அரசியல் தலையீடுகள் அவசியம் இல்லை. இது நாங்கள் மாணவிகளை பாதுகாக்க வேண்டும். விசேஷமாக நாங்கள் சொல்கிறோம், இந்த வழக்கு தீர்ப்பு வந்து இலங்கையில் பாடசாலை மாணவர்களோட எதிர்காலம் இருக்குது. ஏன்னா வந்து இப்படி ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து அது சம்பந்தமாக சொல்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் போயிருந்த சூழ்நிலை தான் இது வந்திருக்குது. அப்போ இந்த தீர்ப்பால் எல்லா மாணவர்களும் மாணவிகளும் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். எங்களுக்கு தெரியும் பல மாணவிகளுக்கு வந்து வெளியே வந்து பேச இயலாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுதான் இதை காட்டுறது. கடைசியில் அந்த மாணவி உயிரை கொடுக்க வேண்டுமா அதுக்கு? அதனால் நாங்கள் சொல்றோம் இதுக்கு ஒரு நீதி வேண்டும். அப்படியான இந்த செயல்பாட்டில் கூட இந்த நீதிக்குள்ள கூட நாங்கள் சொல்கிறோம் சகல மாணவர்களுக்கும் இதுக்கான பாதுகாப்பு ஒன்று அவசியம். அதோடு எங்களுக்கு தெரியும் விசேஷமாக இந்த சம்பவம் சம்பந்தமாக இப்போதான் கல்வி அமைச்சியால் கூட இன்குவாரிஸ் எல்லாம் நடந்துட்டு போகுது. இவ்வளவு காலமே நடக்கலை. இதுவரைக்கும் இந்த பாடசாலை ஆசிரியரை வந்து இன்னும் பணி நீக்கம் செஞ்ச ஒன்றும் இல்லை. அவர் இடமாற்றுறாங்க புத்தளத்துக்கு, அதுக்கு பிந்தி அவரை வந்து சம்பளத்தோட லீவு கொடுத்துருக்குறாங்க, விடுமுறை வழங்கியிருக்கிறாங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால் நாங்கள் சொல்கிறோம், உறுதியான நடவடிக்கை அவசியம். நாங்கள் கண்டோம் பாராளுமன்றத்தில் சிறுவர் பாதுகாப்புக்கான அமைச்சர் என்ன சொல்றது, எனக்கிட்ட வர இல்லைன்ட்டு. அப்போ வந்தால் தானே நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் சொல்கிறோம் சிறுவரோட பாதுகாப்பு அவசியம், 43 லட்சம் மாணவர்களோட பாதுகாப்பு அவசியம். அதுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம். இதான் இந்த அந்த அம்மா சொன்ன மாதிரி அந்த மாணவி கூட சொல்லியிருக்க காரணம் வந்து என்னால் சரி மற்றவங்களுக்கு ஒரு நலம் நடக்க வேண்டும். அது நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், இதுக்கு ஒரு நீதி வேணும். அந்த நீதி கிடைக்கும் வரை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த போராட்டங்களை முன்னுக்கு கொண்டு போவோம்.
அம்சிகா மாணவியின் இந்த மரணம் தொடர்பாக நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அதன் பின்பு ஒரு சிறிய வெற்றி கிடைத்தது என்று கூற வேண்டும். அதன் பின்பு நாங்கள் சிவன் கோயிலிலும் போய் கோயிலிலும் கடவுளுடைய முறைப்பாடிட்டோம். இப்போது நீதி வேண்டி நீதிமன்றத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக நீதிமன்றத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்திருக்கின்றோம்.
தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் மிகவும் துக்ககரமான ஒரு நாள். இந்த துக்ககரமான நாளில் இந்த தற்கொலை செய்த கொலை செய்யப்பட்ட மாணவிக்கான நீதிமன்றத்தில் இன்று வழக்கெடுக்கப்படுகின்றது. அந்த வழக்கில் சரியான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அந்த வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் ஏனைய மாணவர்களுக்கான பாதுகாப்பு. இதுக்கு நல்ல ஒரு உதாரணம், அண்மையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி என்ற கிராமத்தில் மிகவும் மோசமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. 6 பேர், அதுவும் அமைச்சர்மாருடைய சம்பந்தப்பட்ட 6 பேர் பெண்களை மிகவும் மோசமான முறையில் பாலியல் வன்முறை செய்த காரணத்தால் அந்த வழக்கு 6 வருட காலம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு இருக்கப்பட்டது. அந்த வழக்கு விசாரணை நேற்று ஒரு கிழமைக்கு முன் தீர்ப்பு வந்தது. அந்த 6 பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டதுக்கு கூட தமிழ்நாட்டில் பெரிய அளவிலான எதிர்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தில் தான் அவர்கள் பராமரிக்கப்பட போகின்றார்கள். ஆனால் அவர்களை போன்றவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த மாணவியின் தற்கொலைக்கும் ஒரு நியாயமான தண்டனை வழங்குவதன் மூலம் இங்கே இலங்கை ஆசிரியர் சங்க தலைவர் கூறியது போல் ஏனைய மாணவர்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும்.
துயர் நிறைந்த இந்த சோகத்தை ஏற்படுத்திய இந்த மாணவியின் மரணம் பல்வேறு தளங்களில் சந்தேகங்களை உருவாக்கியதன் விளைவாகத்தான் நாம் எல்லோரும் சிவில் சமூகம் என்று இங்கு கூடியிருக்கின்றோம். நீதி விசாரணை திசை திருப்பப்படலாம் அல்லது போனால் சில அரசியல் செல்வாக்குகள் அதற்குள் செலுத்தப்படலாம் என்ற சந்தேகம் சிவில் சமூகமாகிய எமக்கு பெரிய அளவிலே ஏற்படுத்தியிருக்கிறது. பாராளுமன்றத்திலே நடந்த விவாதங்கள், வெளியிலே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் யாவும் எமது சந்தேகங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவேதான் சிவில் சமூகம் இந்த வழக்கை உரிய முறையில் விசாரித்து உரிய நீதியை இந்த நாட்டுக்கு தர வேண்டும். ஏனென்றால் இது மாணவ சமூகத்தின் மீதாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாகும். எனவே இத்தகைய நிகழ்வுகள் மேலும் மேலும் பல்வேறுபட்ட மாணவ சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும் என்பதால் இந்த நாட்டின் நீதித்துறை இது சம்பந்தமாக தீவிர கவனத்தை எடுத்து உடனடியாக நீதியை வழங்க வேண்டும். அந்த குற்றம் சுமத்தப்பட்டவரை வேறொரு பாடசாலைக்கு அனுப்புவதாலோ அல்லது போனால் அவருக்கு ஒரு சின்ன ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கிறதாலோ இதுக்கான தீர்வு, இது மாணவ சமுதாயத்துக்கு மீது ஏற்படுத்தப்பட்ட ஒரு கறை ஆனபடியால் இது சம்பந்தமான தெளிவான விசாரணை ஒன்று நடத்தப்பட்டு மாணவ சமூகத்துக்கு ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த நம்முடைய சிவராஜால மச்சாள் சத்திய.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.